ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. ஷார்ட்ஸ்க்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி ப்ளீஸ் பிக் வீடியோக்கும் சப்போர்ட் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஜூன் மாதம் 25ஆம் தேதி ஆனி மாதத்தோட சங்கடஹர சதுர்த்தி தான். இந்த சங்கடஹர சதுர்த்தியை மங்கள சங்கடஹர சதுர்த்தினும் சொல்லுவாங்க, அங்காரக சங்கடஹர சதுர்த்தினும் சொல்லுவாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமையில கலந்து வந்திருக்கிறதுனால அங்காரகன் சங்கடஹர சதுர்த்தின்னு சொல்லுவாங்க. இன்றைய நாள் வந்து நான் என்ன வந்து வழிபாடு செஞ்சிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஐயன் முருகனுக்கும் விநாயகர் பெருமானுக்கும் சேர்த்து தான் நான் இன்றைக்கி வழிபாடு செஞ்சுருந்தேன். இன்றைக்கி வந்து விநாயகருக்கு செம்பருத்தி பூ வைத்து செம்பருத்தி இலையில் வந்து தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுருந்தேன். நம்ம வந்து விநாயகருக்கு செவ்வாய்க்கிழமையில் வர சங்கடஹர சதுர்த்தியில் விநாயகர் பெருமானுக்கு செம்பருத்தி இலை வைத்து தேங்காய் தீபமோ இல்லை நெய் அகல் தீபமோ ஏதாச்சும் ஒன்று ஏற்றுறதுனால பல விதமான நன்மைகள் கிடைக்கும்.
நமக்கு
இந்த செம்பருத்தி இலை பூஜை செய்கிறதுனால தீராத கஷ்டங்கள் தீர்ந்து நமக்கு வந்து மங்களமான வாழ்க்கை வந்து அமையக்கூடும். யார் யாருக்கெல்லாம் என்னென்னவோ ஒரு ஒரு பிரச்சனை இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு நோய் நொடி பிரச்சனை இருக்கும், ஒரு சிலருக்கு வந்து வெளியில் சொல்ல முடியாத சங்கடங்கள் இருக்கும். அந்த மாதிரி சங்கடங்கள் இருக்கிற நேரத்துலையும் சரி, நினைத்த காரியங்கள் வெற்றி பெறவும் சரி, தடையின்றி வேலைகள் நடக்கும் சரி, விநாயகர் பெருமானுக்கு செம்பருத்தி இலை வைத்து அதன் மீது நெய்யகல் தீபம் ஏற்றலாம். தேங்காய் தீபம் ஏற்றி வழிபடுறதுனால நமக்கு எல்லாவித நல்பலனும் கிடைக்கும். நான் இன்னைக்கு விநாயகர் பெருமானுக்கு செம்பருத்தி 9 செம்பருத்தி இலை 9 கோள்களும் நினைத்து விநாயகர் பெருமான் கிட்ட நமக்கு கிரக துரோஷங்கள் எதுவுமே வந்து தாக்கக்கூடாது அப்படின்றதுக்காக 9 செம்பருத்தி இலை வைத்து தேங்காய் தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு அகல் தீபம் ஏற்றி வந்து வழிபாடு செஞ்சுருந்தேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து நிலைவாசலில் மஞ்சள் குங்குமம் வைக்கும்போது நம்ம வந்து நிலைவாசலில் தெய்வத்தினோட குறியீடு ஏதாச்சும் ஒன்று எழுதணும். திரிசூலமோ இல்லை வேலோ இல்லை ஓம் என்ற எழுத்தோ இல்லை ஸ்வஸ்திக்கோ ஏதோ ஒன்று நம்ம வந்து தெய்வத்தோட குறியீடு எழுதணும். எழுதுறதுனால நமக்கு வந்து தற்காப்பு, நம்ம வீட்டுக்கும் தற்காப்பு, நமக்கும் தற்காப்பு. நம்ம குறியீடு எழுதலைனாலும் நமக்கு வந்து அந்த மாதிரி குறியீடு எழுத்துக்கள் வந்து ஷாப்ஸில் வந்து கிடைக்கும். அதை கூட வாங்கி நம்ம நிலைவாசலில் மாட்டிக்கலாம். அதனால் நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது, நமக்கு தற்காப்பாக இருக்கும். இன்றைக்கி செவ்வாய் உரையில் ஐயன் முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் தீபம் ஏற்றி நல்லபடியாக இன்றையோட அங்காரக சங்கடஹர சதுர்த்தியை நல்லபடியாக முடிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. Thank you friends, take care, bye.